ஆண்டவருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய சிறப்பான இந்த இறை திட்டத்தை உணர்ந்தவர்களாய் தவக்காலத்தினுடைய சிறப்பான துவக்கத்தில் இணைந்திருக்கிற அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த தவக்கால திருப்பலியில் பல்வேறு நாடுகளிலிருந்து எங்களோடு இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இறைவன் தாமே நிறைவான அருளையும் ஆசிரையும் பொழியும்படியாக மன்றாடுகிறோம். தவக்காலம் என்று சொன்னால் நமக்கு அது ஒரு மகிழ்ச்சியின் காலமாக கண்டிப்பாக இருக்க முடியாது பலருக்கு. அதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. ஏன்னா தவக்காலம் என்பது ஒரு கடினமான காலம், அது உள்ளத்தை உடைக்கிற காலம். அது ஒரு கிறிஸ்மஸ் காலம் போன்றது அல்ல, அது ஒரு மகிழ்ச்சியின் காலமாக இருக்கிறது. ஆனால் இந்த தவக்காலம் ஒரு கடினமான காலமாகவே இருக்க வேண்டும் என்பது திரு அவையினுடைய ஒரு சிந்தனை. கடினமாக இருக்க வேண்டும். ஏன்னா எல்லாமே சகஜமாக எடுத்துக்கொண்டு செல்வது என்பது சரியான ஒரு புரிதலாக இருக்க முடியாது. அதனால் இந்த தவக்காலம் என்பது சற்று கடினமான நாட்களாகவே நமக்கு கடந்து செல்ல வேண்டும். தவக்காலம் அப்படின்னு சொல்லிட்டாலே சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் அது கொஞ்சம் சோர்வினுடைய காலமாக இருக்கும். தவக்காலம் வந்துருச்சு அப்படின்னா உடனே என்ன செய்வாங்க வீடுகளில், அதுவும் நல்ல கிறிஸ்தவ குடும்பங்களில் நான் சொல்கிறேன், மற்றவங்களை பற்றி எங்களுக்கு தெரியாது. நிறைய கிறிஸ்தவ குடும்பங்கள் தவக்காலமாவது க பொது காலமாவது எல்லா காலமும் நமக்கு ஒரு காலம்தான் சொல்லி அவங்க வாழ்க்கையை எப்போதும் போல் வாழ்ந்து கொண்டு போவாங்க. இந்த தவக்காலத்தில் ஒரு சில குடும்பங்கள் என்ன செய்வாங்க, கடினமான பழக்க வழக்கங்களை அவங்க என்ன செய்வாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க. சில கடினமான காரியங்களை எடுத்து செய்வாங்க. சிறப்பாக தங்களை உடைக்கிற ஒரு காரியம், தங்களுடைய ஆன்மாவை பலப்படுத்துகிற காரியங்களை எல்லாம் உள்ள எடுத்து அவங்க முன் முன்வைத்து செயல்பட முயற்சிப்பாங்க. அப்படிப்பட்ட நேரங்கள்லாம் வீட்டில் இருக்கிற மற்ற குழந்தைகளுக்கு அது ஒரு கடினமாக இருக்கும். எப்போதும் போல் நமக்கு உணவு கிடைக்கலையே, எப்போதும் போல் இது இப்படி செயல்படலையே என்கிற ஒரு காரியங்கள் எல்லாம் நமக்கு சற்று கடினமாக இருக்கும். ஆகவே இருந்தாலும் இந்த தவக்காலம் என்பது ஒரு சிறப்பான காலம். அதனுடைய துவக்கம் இன்றைய நாளில் ஆரம்பிக்கிறது. இந்த தவக்காலத்தை நீங்கள் வந்து கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னாக்க மிக ஒரு நல்ல ஒரு இறைவார்த்தைகள் இந்த நாட்களிலே உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவர் நல்ல வார்த்தைகளாக நம்மளோட பேசுகிறாரு. நல்ல வார்த்தைகள்னு நம்ம நம்ம சொல்கிறது, நான் உன்னை உயர்த்துவேன், உன்னை நான் வந்து தாங்குவேன், மேலிருந்து கொட்டுவேன், அந்த மாதிரியான ஆசீர்வாதங்கள் அல்ல. மாறாக நீ மனம் மாறி என்னிடத்திலே வா, நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். ஆண்டவர் இந்த தவக்காலத்தில் மீண்டும் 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 நமக்கு ஒரு அழைப்பை அவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால் அது கடவுள் மன்னிக்கிறவராக இருக்கிறார். மன்னிப்பின் தேவன் அவர். அப்போ மன்னிப்பு என்பது சாதாரண காரியம் அல்ல. உங்களுக்கும் எனக்கும் தெரியும், ஒருவரை மன்னிப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியமாக இருந்துவிட முடியாது.
அப்படிப்பட்ட கடினமான காரியத்தை கடவுள் இந்த நாட்களில் மிக எளிதாக செய்து கொண்டிருக்கிறார். மன்னிக்கிற தேவன் கடவுள் வந்து எபிரேய மொழியில் ஷூப் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒன்று பைபிளில் இறைவாக்கினுடைய நூல்களில் பயன்படுத்தப்படுகிறது. அப்படி வா அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னென்னா கம்பேக், திரும்பி வா. இந்த வார்த்தை நிறைய ஆழமான ஒரு புரிதலோடு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. திரும்பி வாங்கிற வார்த்தையை பைபிளில் ஒரு இடத்துல மட்டும் நம்ம பார்க்கறதில்லை, ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்லை. இறைவாக்கினர் நூல்கள் மற்றும் மற்ற எல்லா இடத்திலும் ஆண்டவர் என்ன செய்வார்னா, திரும்பி வாங்க, திரும்பி வா, என் மகனே மகளை திரும்பி வா என்கிற அழுத்தமான செய்தியை கொடுத்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதே செய்தி தான் இந்த தவக்காலத்திலும் உங்களுக்கு அடிப்படையாக கொடுக்கப்படுகிறது. மூன்று வாசகங்களும் பார்த்தீங்கன்னாக்க மூன்று வாசகங்களும் மூன்று நிலைகளில் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த மூன்று வாசகங்களும் ஒரு முன்மொழி கொடுத்திருக்கிறாங்க. முதல் வாசகத்துக்கு நீங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொள்ளுங்கள். இரண்டாவது வாசகத்துக்கு கடவுளோடு ஒப்புரவாகுங்கள், இதுவே தகுந்த காலம். மூன்றாவது நற்செய்தி வாசகத்துக்கு முன்மொழியாக வந்திருப்பது மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ம கைமாறு அளிப்பார். அப்போ பாருங்க, ஒரு மூன்று விதமான தளங்களிலிருந்து இந்த தவக்காலத்தை துவங்குவதற்கு நமக்கு அழைப்பு விடப்படுகிறது. அப்போ இந்த தவக்காலம் என்பது ஏதோ ஒரு சிறிய ஒரு அடையாளத்தை மட்டும் மாற்றிட்டு நம்ம போய்விடுவது அல்ல, மாறாக இன்னும் ஆழமாக நம்முடைய உள்ளத்திலே கடந்து செல்வது. இந்த தவக்காலத்தில் நம்ம பார்ப்போம். தவக்காலத்தில் சில அடையாளங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தவக்காலம் அப்படின்னாலே விபூதி புதனில் ஆரம்பிக்கிறது. விபூதி புதன், அதுக்கு பேர் விபூதி ஆஷ் வெட்னஸ்டே. இந்த வெட்னஸ்டேயில் ஆரம்பிக்குது. இந்த தவக்காலத்தில் நமக்கு ஆறு வாரங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டு ஒவ்வொரு வாரமும் நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை குறித்து சிந்திக்க நம்ம அழைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, எதை சொல்லுகிறது, ஆண்டவர் எப்படிப்பட்ட அழைப்பை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த தவக்காலம் நம்ம சொன்னது போல் இது புதன்கிழமை, இது ஆஷ் வெட்னஸ்டே. இந்த ஆஷ் என்கிற ஒரு வார்த்தையை நம்ம பார்க்குறோம். விபூதி புதன், விபூதி, விபூதின்னு நம்ம சொல்கிற வார்த்தை காமன். சாம்பல் என்ற வார்த்தையை நம்ம மாற்றி வைத்திருக்கிறோம். சாம்பல் புதன். இந்த சாம்பல், இந்த அடையாளம் நமக்கு எதை சுட்டி காட்டுகிறது? இந்த சாம்பலை நம்ம உற்று பார்க்கிற போது நம்ம மற்ற நம்பிக்கையாளர்கள் பயன்படுத்துகிறதை போன்ற அடையாளமா என்றால் கண்டிப்பாக அது இல்லை. இதை அறிய முடியாத மக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, நாங்கள் விபு சாம்பல் பூசிய பிறகு பூசைக்கு முடிஞ்ச பிற்பாடு வந்து நிற்பாங்க, சாம்பல் கொடுங்க அப்படின்னு. அந்த சாம்பலை என்ன செய்வாங்க, அவங்க பேப்பரில் கட்டி கொண்டு போய் வீட்டில் வச்சு அவங்க வயிற்று வலி இருந்தால் தண்ணியில் கலக்கி குடிக்கிறது, தலைவலி இருந்தால் தலையில் பூசிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் செய்து பார்ப்பாங்க. கண்டிப்பாக இதுக்கு ஒரு அப்படிப்பட்ட ஒரு குணமளிக்கிற தெய்வீக ஆற்றல் அதுக்காகத்தான் இது கொடுக்கப்படுகிறதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இந்த சாம்பல் எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது, இதனுடைய பின்புலத்தை நம்ம பார்க்கணும். ஆதி திருச்சபையில், தொடக்க திருச்சபையில் பழைய ஏற்பாட்டினுடைய அந்த ஒரு மனநிலை, அதாவது அவங்க மனம் மாறுவதற்கான அடையாளம் என்னென்னா சாம்பல் பூசி சாம்பல் பூசி கொண்டு அவங்க என்ன செய்வாங்க, சாக்கு உடை அணிந்து அவங்க உண்ணா நோன்பிருந்து கடவுளுக்கு முன்னாடி மன்றாடுவாங்க. நிறைய உதாரணங்கள் இருக்கிறது பைபிளில், நீங்கள் பார்க்கலாம். நினிவே நகரத்தில் யோனா அறிவிக்க சென்ற பொழுது அந்த நினிவே நகரமே அப்படித்தான் உட்கார்ந்துருந்ததாம். சாக்கு உடை, சாம்பல் பூசி, உண்ணா நோன்பிருந்து கடவுள்கிட்ட மன்றாடி அவங்க வெற்றி அடைகிறாங்க. அப்போ இந்த செயலை செய்கிற போது கடவுளுடைய இரக்கம் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறது நம்பிக்கை நமக்கு உண்டு. அப்போ இந்த சாம்பல் பூசுதல் இது ஆதி திருச்சபையில் பழைய ஏற்பாட்டு காலத்தினுடைய முறைமையை தாண்டி வேறு ஒரு முறைமை எடுத்த எடுக்க எடுக்கப்பட்டது. ஆதி திருச்சபையில் பார்த்திங்கன்னா இந்த துவக்கத்த கால அந்த கூடுகைகள் ஆலயங்கள் அப்படி கூடி வரும்போது அவங்க மூன்று விதமான பாவங்களை தான் அவங்க முக்கியமாக பார்த்தாங்க. மூன்று விதமான பாவங்கள், அதாவது கொலை பாதகம், கொலை செஞ்ச ஒரு பாவம், விபச்சாரம் செய்த ஒரு பாவம், மூன்றாவது கடவுளுக்கு எதிராக செயல்பட்ட கடவுளை மறுதளித்த அந்த ஒரு பாவம். இந்த மூன்று பாவங்கள் வந்து முக்கியமான பாவமாக கருதப்பட்டது. அப்போது கடவுளை வந்து நம்ம மறு மறுதளித்து வேறு தெய்வத்தை நாடின, உனக்கு கர்த்தாவான சர்வேஸ்வரன் நாம் ஒருவரேங்கிற அந்த ஒரு கட்டளையை மீறின பாவம், கொலை செய்தது, விபச்சாரம் செய்தது. இப்போ இந்த பாவத்தை செய்தவங்க என்ன செய்யணும்னா, தங்களை அவங்க பாவ அறிக்கை செய்கிற போது வெளியில் நின்று கொண்டு இருப்பாங்க. அவங்க மீது சாக்கு இது சாம்பல் பூசி அவங்க எல்லோரிடத்திலும் போகிறவங்க கிட்டெல்லாம் மன்னிப்பு கேட்க, எனக்காக மன்றாடுங்க என்ற அழைப்பை கொடுப்பாங்க. அப்போ பிறகு நாளடைவில் திரு அவைகள் கொஞ்சம் இன்னும் மனித நேயத்தோடு வளர ஆரம்பித்த போது வெளியில் நிற்க வேண்டாம், உள்ளே வந்து உட்காருங்கன்னு சொல்லி அவர்களை கோயிலுக்கு உள்ளே அழைத்து அவங்க என்ன செய்தாங்க, உட்கார வைத்தாங்க. இது எதனுடைய தயாரிப்பாக இருந்தது அப்படின்னா ஈஸ்டர் பெருவிழா, ஆண்டவருடைய உயிர்ப்பு பெருவிழா. யாராவது ஒருவர் ஆண்டவருடைய இந்த திரு அவைக்குள்ளே உள்ளே வருவதாக இருந்தால் அவர்கள் நாற்பது நாளும் என்ன செய்யணும், அவங்க வந்து தங்களுடைய நம்பிக்கையை இந்த இடத்துல அறிக்கை செய்வாங்க. நாற்பது நாள் அவங்க இந்த பா சிறப்பு வழிபாடுகளில் அவங்க பங்கெடுத்து தங்களை என்ன செய்வாங்க, உறுதி செய்வாங்க. இந்த ஈஸ்டர் காலத்தில் தான் அவங்க என்ன செய்வாங்க, பேப்டிசம் திருமுழுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த நாற்பது நாள் அவங்கள சிறப்பு பாவ கழுவாயெல்லாம் நடைபெற்று இந்த காரியங்கள் வந்து ஒரு சிலருக்கு பாவத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு நடந்தது. பிறகு நாளடைவில் திரு அவை ஒரு நல்ல ஒரு புரிதலுக்குள்ளே வந்தது. இந்த பாவங்கள் மட்டுமல்ல, இன்னும் அநேக பாவங்கள் நம்மை ஆண்டவருடைய அன்பிலிருந்து பிரிக்கிறது. சிறிய சிறிய பாவங்கள் எல்லாம் சாவான பாவத்திற்கு அழைத்து செல்கிறது என்று சொல்லி, அதனால தான் நம்ம சொல்லுவோம், பாவத்தினுடைய இரண்டு வகைகளை பார்க்கிற போது ஒன்று வீனியல் சின், ஒன்று வந்து மார்டல் சின் என்று சொல்லுவோம். ஒன்று ச சாவான பாவம், ஒன்று வந்து சாதாரண பாவம். இந்த சாதாரண பாவங்கள் எல்லாம் நம்மை சாவான பாவத்துக்கு இழுத்து செல்கிறது. அதனால தான் அந்த சாதாரண பாவம்னு சொல்லி எதையும் விட்டு விடாதீர்கள். அப்போ இந்த பாவத்தை குறித்த ஒரு புரிதல் பெருகிய பொழுது இந்த சா இந்த சாம்பல் போடக்கூடிய நிகழ்வு எல்லார் தலையிலையும் சாம்பல் போடணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்தது. அப்போ தான் எல்லாரும் சாம்பலை வந்து எல்லார் தலையிலையும் அள்ளி கொட்டுனா சாம்பல் பத்தாது இல்லையா? அதனால தான் ஒரு அடையாளமாக அந்த சாம்பலை நம்ம என்ன செய்கிறோம், அப்படி நெற்றியில் நம்ம பூசும்படியான ஒரு அடையாளமாக அது வைக்கப்பட்டது. அப்போ இந்த அடையாளத்தை ஏற்றுக்கொள்ள வருகிறவர் முதல்ல சாமியார் பூசிப்பார், அதுக்கு பிறகு மக்களுக்கு அவங்க பூசி விடுவாங்க. அப்போது மனுஷனே நீ மண்ணாக இருக்கிற, மண்ணுக்கே திரும்புவாய், நற்செய்தியை என்ன நம்பு அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை எல்லாம் நம்ம சொல்லி தான் என்ன செய்கிறோம், மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கிற வார்த்தையை சொல்லி நம்ம அந்த திருநீரை பூசுகிறோம். அப்போ இந்த பூசுதலினுடைய அடையாளம் என்னன்னா, ஒருவர் தன்னை பாவி என்று கடவுளுக்கு முன்னாடி ஒப்புக்கொள்கிறார், தன் பாவ நிலையை ஏற்றுக்கொள்கிறார். இப்போ நீங்கள் கூட்டத்தில் உட்கார்ந்துருக்கிறீங்க, நான் பாவியே இல்லைன்னா நீங்கள் தயவுசெய்து இதை பூசிக்க வரவே வேண்டாம். பாவம் இல்லை என்று சொல்கிறோம், பொய்யன் என்று யோவானில் சொல்லப்பட்டிருக்கிறது, யோவான் முதல் திருமுகத்தில். அதை பற்றி நம்ம பேச இப்போ நேரம் இல்லை, அது நீங்கள் இந்த தவ நாட்களில் கேட்பீங்க. ஆனால் பாவம் செய்யவில்லைன்னு யாராவது சொல்கிறீங்கன்னாக்கா நீங்கள் வர தேவையில்லை. ஏன்னா இது பாவி, நான் பாவம் செய்திருக்கிறேன், நான் கடவுளுக்கு முன்பாக பாவியாக இருக்கிறேன் என்று அறிக்கை செய்க செய்கிறவர்களுக்கு மட்டும்தான் இந்த திருநீறு போடப்படுகிறது. ஆகவே இதுதான் அதனுடைய அடையாளம். அதனால தான் முன்னாடியே சொன்ன, இது வந்து குணம் நீக்கக்கூடிய, குணமளிக்கக்கூடிய ஒரு அற்புத திருநீரா என்றால் அப்படியெல்லாம் கிடையாது. ஆகவே இந்த புரிதலோடு கூட நம்ம உள்ளே போகிறோம் இப்போது செய்திக்குள்ளாக. அப்போ இந்த செய்தி நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, ஆண்டவருக்குள்ளே நீ மனமாறிய பிள்ளையாக ஓடிவா. மனமாறுதலுக்கு முதல் படியது தன்னை பாவி என்ற நிலைக்கு ஏற்றுக்கொள்வது. ஆயக்காரன் ஏற்றுக்கொண்டான், நான் பாவி என்று அவன் ஏற்றுக்கொண்டான், தன்னை கடவுளுக்கு முன்னாடி ஒப்புவித்தான். ஆயப்பா பரிசேயனோ தன்னை நியாயப்படுத்துகிறான். அப்போ இந்த தவக்காலத்தில் நியாயப்படுத்துதல் என்பது ஆண்டவருக்கு உகந்தது அல்ல. மாறாக நான் பாவ நிலையில் இருக்கிறேன் என்பதை அறிந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை அடிப்படை தேவையாக கருதப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று வாசகங்களிலும் நீங்கள் பார்த்திருக்கிற இந்த காரியம், முதல் வாசகத்தில் நீங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொள்ளுங்கள். அப்படி இதயத்தை கிழித்து கொள்ளணும்னா எங்கே கிழித்து கொள்வது? கடவுளிடத்தில் திரும்பி வந்து தான் நம்ம என்ன செய்யணும், இதயத்தை கிழிக்க வேண்டும். ஊதாரி மைந்தன் கதையில் பன்றிகளோடு இருந்த அவன் அவன் என்ன செய்தான், அங்கேயே இதயத்தை கிழிச்சிக்கிட்டான். அவன் அங்கேயே அவன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான், நான் என் தந்தைக்கு எதிராக இப்படி செஞ்சிட்டேனே, என் தந்தை நிலத்தில் இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, நான் இதெல்லாம் விட்டுட்டு வந்து இப்படி கிடக்கிறேனே என்று அவன் உணர ஆரம்பித்தான். ஆனால் இந்த இதயத்தை கிழித்து கொண்ட நிகழ்வு எங்கே நிகழ்ந்தது? ஆண்டவருடைய இல்ல, தந்தையினுடைய அந்த இல்லத்திலே தந்தைக்கு முன்பாக நிகழ்ந்த ஒரு காரியம். அதைத்தான் ஆண்டவர் நம்மகிட்ட கேட்கிறார், திரும்பி வா, நீ என்னுடைய அன்புக்குள்ளே திரும்பி வந்து உன்னை நீ ஏற்றுக்கொண்டு உன்னுடைய இயலாமையை என்னிடத்திலே ஒப்புவித்து அறிவித்து நீ என்ன செய், உன்னை மனமாறச் செய்து எனக்கு நல்ல உகந்த பலியாக ஒப்புக்கொடு. உன்னை நீ மாற்றுகிற போது நான் உனக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் மிக உயர்ந்ததாக இருக்கும் என்பதையெல்லாம் கடவுள் இந்த நாட்களிலே நம்மோடு பேசப்போகிறார். அன்பு இறை சமூகமே, ஆண்டவருடைய வார்த்தைகள் இந்த வாசகங்களில் நிறைவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் தியானிக்க ஏற்ற வாசகங்களாகவே இருக்கிறது. இந்த தியான நாட்களில், இந்த தவக்காலத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்க எங்களை மாதிரி குரு குருக்களுக்கு நிறைய இடத்துல இருந்து அழைப்புகள் வரும். எல்லா பங்குகளிலும் குருக்கள் இந்த தவக்காலத்தை அப்படியே விட்டு விடுவது கிடையாது. ஒரு சிலர் வேணால் எக்ஸப்ஷன் இருக்கலாம், ஆனால் மோஸ்ட்லி எல்லா குருக்களுமே இந்த தவக்காலத்தில் சிறப்பு கூடுகைகள், சிறப்பு ஜெப வழிபாடுகள், சிறப்பு பாவ அறிக்கை செய்யக்கூடிய தருணங்களை எல்லாம் உருவாக்கி கொடுக்குறாங்க. பாருங்க, இன்றைக்கு வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் யோவேல் நூலிலிருந்து வாசிக்கப்பட்ட இரண்டாவது அதிகாரத்திலிருந்து பன்னிரெண்டிலிருந்து வாசிக்கப்பட்ட இறைவசனங்களில் நம்ம பார்க்குறோம். சீயோனில் எக்காளம் ஊதி எச்சரியுங்கள், சொல்லுங்கள்லாம் கிடையாது, கூறுங்கள் கிடையாது, எச்சரியுங்கள். அப்ப எச்சரிக்கை செய்திதான் வருகிறது. எச்சரியுங்கள், புனிதமான உண்ணா நோன்புக்கென நாள் குறியுங்கள். அப்போ நமக்கு நாள் குறிக்கப்பட்டிருக்கிறது. திரு அவை நமக்கு நாள் குறித்து வச்சிருக்குது. இந்த ஆஷ் வெட்னஸ்டே இன்னைக்கு உபவாசத்தின் நாள் என்று, பெரியவெள்ளி உபவாசத்தின் நாள், பாருங்க நாள் குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தவக்காலமே ஒரு சிறப்பான தவத்திற்கான நாட்கள். அப்போ பாருங்க, வழிபாட்டு பேரணியை திரட்டுங்கள். வழிபாட்டு பேரணி நம்ம திரண்டு வரணும், ஒரு ஒரு இனமாக மக்களை திரண்டு வரச் செய்யுங்கள், புனித கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள். அப்போ இந்த தவக்காலத்தில் இந்த புனித கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யணும், செய்ய ஆண்டவர் விரும்புகிறார். ஏற்பாடு செய்யுங்கள். முதியோரை குடிவரச் செய்யுங்கள். வீட்டில் வயசாகி போயிடுச்சு அப்படின்னு விட்டுட்டு வந்துடாதீங்க. இனிமேல் இவங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு இல்லை, அவர்களையும் கூட்டி சேருங்கள். பிள்ளைகளையும் பால் குடிக்கும் குழந்தைகளையும் ஒரு சேர கூட்டுங்கள். சிறு பிள்ளைகள் தானே வீட்டில் விட்டுட்டு வரக்கூடாது, அவைகளும் அந்த குழந்தைகளும் மனமாற வேண்டும். பாருங்க, மணமகன் தன் அறையை விட்டு வெளியேறட்டும், மணமகள் தன் மஞ்சத்தை விட்டு புறப்படட்டும். இந்த மகிழ்ந்து கிடக்கிற காலம் அல்ல. அதனால தான் இந்த தவக்காலத்தில் நீங்கள் பீடத்தில் ஒரு வெறுமையை பார்க்குறீங்க. இந்த தவக்காலத்தில் ஒரு விதமான ஒரு வறண்ட நிலை, பாலைவனத்திற்கு ஒப்பான நிலை, ஒரு பூக்கள் இல்லை, நம்ம ஒரு வெறுமையை நம்ம பார்க்கிறோம். காரணம் என்னென்னா, உன்னை நீ வெறுமைப்படுத்தணும். ஆண்டவருக்கு முன்னாடி உன்னை நீ வெறுமைப்படுத்தணும். ஆண்டவர் அதுக்கு தான் நம்மை அழைத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய ஊழியர்களாகிய குருக்கள் என்ன செய்யணும், எல்லாவற்றையும் இந்த வாசகங்கள் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறார். இரண்டாவது வாசகத்துக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட அந்த இரண்டாவது திருமுகத்தில் பவுலடியார் சொல்றாரு, கிறிஸ்துவின் தூதுவர்களாயிருக்கிறோம், கடவுளே எங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுக்கிறார், கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் சார்பில் நாங்கள் மன்றாடுகிறோம். அப்போ இந்த வார்த்தைகள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, கடவுளோடு திருப்பி என்ன செய்யணும், ஐக்கியப்படுங்க. கடவுளோடு நீங்கள் என்ன செய்யுங்க, மீண்டுமாய் உங்களுடைய அன்புறவை புதுப்பித்துக் கொள்ளுங்க, ஒப்புரவாகுங்க. இந்த ஒப்புரவு என்பது கடவுளோடு ஒப்புரவாகுதல், மனிதனோடு ஒப்புரவாகுதல். ஊதாரி மைந்தன் போய் அப்பா கிட்ட சொல்லும் பொழுது முதல்ல என்ன வார்த்தையை சொல்வான்னா, அப்பா கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் துரோகம் செய்து விட்டேன். கடவுளுக்கும் உமக்கு எதிராக.
உன் அப்பா கிட்டே தான் காசு வாங்கிட்டு போனான், அப்பா கிட்டே தான் பணத்தை வாங்கிட்டு போனான். ஆனால் அவன் என்ன சொல்லலை, உங்களுக்கு எதிராக அப்படின்னு சொல்லி முடித்து விடவில்லை. முதல்ல வார்த்தை வேதம் சொல்லுகிறது, நற்செய்தியாளர்கள் இப்படித்தான் எழுதி வைத்திருக்கிறார்கள், கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். பார்த்தீங்களா? அப்போ இந்த மனுஷனுடைய வார்த்தைகள் எல்லாம் நம்ம வந்து கோடிட்டு பார்க்கணும். அப்போ இப்படிப்பட்ட இந்த வார்த்தைகள் நமக்கு என்ன சொல்லுகிறது? மீண்டுமாய் நம்மை அழைக்கிற வெளிவேடத்தோடு நற்செய்தி வாசகம் அதான் சொல்லுது, நீங்கள் வெளிவேடத்தோடு நீங்கள் வந்து இருக்காதீங்க, வெளிவேடக்காரரை போல இருக்காதீங்க, நாலு பேர் பார்க்கணுங்கிறதுக்காகலாம் நீ செய்துட்டு இருக்காத. இந்த காரியம் வந்து ஒரு மனம் சார்ந்த காரியம், உள்ளம் சார்ந்த காரியம். அதை நீ உள்ளம் சார்ந்த காரியத்தம்மா நீ நடத்தி காட்டு. ஆண்டவர் அதுக்கு தான் நம்மளை அழைக்கிறார். ஆக நோன்பு இருப்பது, இப்படி நிறைய காரியங்கள் இந்த தவ நாட்களிலே உங்களுக்கு பேசப்படும். நம்மளுடைய தர்மம் செய்யக்கூடிய அந்த ஒரு காரியம், நோன்பு செய்ய நோன்பு இருக்கக்கூடிய காரியம், தவம் இருக்கக்கூடிய காரியம். பாருங்கள், மூன்று காரியங்கள் நமக்கு அழுத்தமாக சொல்லப்படுகிறது. இந்த மூன்று காரியங்கள் இந்த நாட்களிலே நமக்கு ஒரு சிறப்பான காரியங்களாக நம்ம எடுத்து பயணிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நாளில் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய இந்த பயணம் இன்றிலிருந்து துவங்க ஆரம்பிக்கிறது. நிறைய நாட்களில் நாம் வந்து நான் பல இடத்துக்கு போகிற இடத்துலலாம் பார்த்துருக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த தவக்காலத்தினுடைய இறுதி வாரம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஹைலைட்டட் டேஸ் அது. அதாவது அந்த ஹோலி வீக்குக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த காரங்கள் எல்லாம் நிறைய பேர் என்ன செய்வாங்க, தவத்தை வந்து தியானங்கள் எல்லாம் அந்த வாரத்தில் வச்சு அப்படியே முடிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. நான் என்னுடைய பார்வையில் நான் எப்படி பார்க்குறேன்னா, எந்த குருவானவர் நல்ல அறிவுள்ளவராக இருக்கிறாரோ அவர் என்ன செய்வார்னா, முதல் நான் முதல் வாரமே தியானத்தை அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க மக்கள் மனம் மாறுறதுக்கு முதல்வே மு ஆரம்பத்திலேயே அதற்கான ஒரு தளம் அமைக்கப்பட வேண்டும். கடைசி வாரம் அமைச்சிங்கன்னா அதுக்கு அங்கிட்டு ஹோலி வீக் வந்துடும். ஹோலி வீக் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு தவக்காலம் நிறைவடையுது. அங்கிட்டு அந்த கடைசி வாரத்தில் கொடுத்து அந்த இருக்கிற ஒரு மூணு நாள் நாலு நாளுக்குள்ளே அவங்க என்ன செய்ய முடியும்? அந்த மக்களுடைய மனங்கள் வந்து கடினப்பட்டு கிடக்கிற மனங்களுக்கு நிறைவான ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காது. அதுக்காக எல்லாரும் முதல் வாரம் தான் வைக்கணும்னு நான் சொல்லலை. நிறைய ஆண்டவர் ஒரு வாரத்தை மட்டும் கொடுக்கல பாருங்களேன். ஆண்டவர் வந்து நிறைய நாட்களை நமக்கு இந்த வாரங்களை கொடுத்துருக்கிறார். நிறைய நாட்கள், நாற்பது நாட்கள். இயேசு சுவாமி நாற்பது நாள் வந்து நமக்காக இதில் போய் பா பாலைவனத்தில் போய் இருந்தார். இந்த நாற்பது நாட்கள் நீங்கள் தவக்காலங்களை கூட்டி பாருங்கள், உங்களுக்கு வந்து நாற்பத்தி ஆறு நாள் வரும். இந்த புதன்கிழமையிலிருந்து புதன், வியாழன், வெள்ளி, சனி, இங்கிட்டு நாலு நாள், அங்கிட்டு ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு நாள் வரும். ஒரு வாரத்துக்கும் ஏழு நாள், ஆறு வாரங்கள். அப்போ நாற்பத்தி ரெண்டும் ப்ளஸ் நாலும் நாற்பத்தி ஆறு நாட்கள் வரும். இந்த ஆறு நாட்கள் நம்ம கணக்கில் கணக்கிலேருந்து கழிக்கிறோம். எங்கே வருது கணக்கிலேருந்து? ஞாயிற்றுக்கிழமைகளை நம்ம விட்டுடுறோம். ஏன் ஞாயிற்றுக்கிழமை விட்டுட்டாங்க அவங்க? முன்னாடியே அப்படியே விட்டுட்டாங்க. ஏன் அப்படின்னா அது ஓய்வு நாள், அது கடவுளுடைய சாபத்து டே, அது வித்தியாசமான, அது ரிசரக்டட் டே. அதனால் அந்த கான்செப்டில் அவங்க என்ன செய்தாங்க, சில க சில சிறப்பு க இது பணிகள் அங்கே இருக்கிறதுனால அந்த நாளை வந்து இவங்க கடும் தவத்திற்கான நாட்களாக வைக்கலை. ஆக இந்த நாற்பது நாள் மீதி இருக்கக்கூடிய நாற்பது நாளை நீங்கள் கடுமையான ஒரு தவத்தோடு கடந்து செல்லணும் அப்படின்னு ஆண்டவருடைய பிள்ளைகள் விரும்பி இருக்கிறாங்க. திரு அவை அப்படி தான் விரும்பி இருக்கிறது. ஆகவே நீங்களும் நானும் இந்த தவ நாட்களில் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த தவ நாட்களில் இப்பொழுதே முடிவு செய்ய வேண்டும். யாரை நான் மன்னிக்கணும், யாரை ஏற்றுக்கொள்ளணும், எதை விடணும், இந்த திட்டமிடுதல் என்பது இந்த முதல் வாரத்திலே இன்றிலிருந்து இந்த நான்கு நாட்களில் நடக்கணும். நீங்கள் முத சந்திக்க போகிற முதல் தவக்காலத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் கோயிலுக்கு போய் ஆண்டவரோட ஒரு உடன்படிக்கை செய்யணும். ஆண்டவரே, இந்த நாலு நாள் இந்த ஆஷ்வெட்னஸ்டேலேருந்து நான் இந்த முடிவுகளை எடுத்திருக்கிறேன், நாலு நாள் நான் சிந்தித்து எடுத்த முடிவு இது, இதுதான் நான் இந்த தவ நாட்களில் உங்களுக்கு நான் கொடுக்க போகிற காணிக்கை என்று சொல்லி எவர் ஒருவர் அற்புதமான ஒரு உள்ளத்தை திறந்து கொடுக்கிறாரோ, அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, இதயத்தை கிழித்து கொண்டு ஆண்டவரோடு பேசுகிறீர்களோ அவர்களுக்கு இறைவன் செவிசாய்ப்பார். இல்லை வழக்கம் போல் நாங்கள் இப்படி தான் என்னுடைய தவ நாட்கள் போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு நாம் வழக்கம் போல் நம்ம போகிறது போல் நம்ம போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக கடவுளும் வழக்கம் போல் இருப்பதை போல தான் நமக்கு இருக்க போகிறார். ஆகவே சிந்தித்து பாருங்க. இது மூன்று காரியம், ஜெபம், தபம், தான தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று காரியத்தையும் நீங்கள் உள்ளத்தில் வைத்து சிந்திக்கணும். ஜெபம், தபம், தான தர்மம். இந்த ஜெபம் என்பது ரொம்ப அழுத்தமானது. ஜெபம் என்பது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வாயில் கடவுளை நோக்கி ஜெபிக்கிறது, கத்தி கூப்பிட்டு ஜெபிக்கிறது, அல்லது இயேசுவை போல் பாடுபடுறது, ரெண்டுமே எல்லாமே த ஜெபத்தினுடைய அடையாளங்கள் தான். ஆண்டவருக்குன்னு தனிப்பட்ட நேரத்தில் உட்கார்றது. இந்த தவக்காலம் வந்து கடவுளோட நம்ம இருக்கக்கூடிய அந்த அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தை அதிகப்படுத்துதல் ஜெபம். தவம், அதாவது இந்த தவத்தினுடைய அடையாளங்கள், நோன்பு இருக்கிறது, நம்முடைய உணவை குறைத்து கொள்ளுதல். இந்த நோன்பு வந்து நிறைய பேருக்கு சந்தேகம் வருது. ஒரு ச ஒரு நண்பர் வந்து ஒரு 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 கான்வெர்ட், ரீசன்ட் கான்வெர்ட், அவர் வேறு ஒரு விசுவாசத்திலிருந்து நம்ம கிறிஸ்தவ விசுவாசத்துக்கு வருகிறார். அவருக்கு ஒரு சந்தேகம், இப்படி உடைகள்லாம் மாற்றணுமா, நம்ம காவி உடை அணியணுமா அப்படின்லாம் சொல்லி கேட்டார். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம அந்த மாதிரி ஒரு சட்டத்திட்டங்கள் எதுவும் வைப்பதில்லை. உங்களுக்கு தேவை, நீங்கள் அதை விரும்புனீங்கன்னா அதை செய்யுங்க. ஆனால் திரு அவை இப்படி தான் இருக்கணும்னு நமக்கு சொல்லலை. திரு அவை கொடுத்திருக்கிற நாட்கள் நோன்பின் நாட்கள் உண்டு. அந்த நாட்களில் நீங்கள் என்ன செய்யுங்க, கண்டிப்பாக உண்ணா நோன்பு இருக்கணும். ஒரு சந்தின்னு சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு இது புரியல. ஒரு சந்தின்னா ஒரு தடவை தான் உணவை சந்திப்பது, அதுக்கு பேர் தான் ஒரு சந்தின்னு பழைய காலத்தில் பேர் வச்சாங்க. காலையிலும் சாப்பிடக்கூடாது, மத்தியானமும் சாப்பிடக்கூடாது, சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே நீங்கள் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு நீங்கள் உணவை சந்திக்கலாம். அதுதான் ஒரு உண்ணா நோன்பினுடைய ஒரு ஒரு பொதுவான முறை. அல்லது நம்ம திரு அவை வந்து சில விலக்குகள் கொடுத்துருக்குது. அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்ன செய்யலாம், விலக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். மாத்திரை சாப்பிட்றீங்க, சிக் பீப்புள், நோயில் கிடக்கிறவங்க, நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு விலக்கு உண்டு, நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் கொஞ்சோண்டு சாப்பாடு. இல்லை என்னால் முடியும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் என்ன செய்யலாம், உணவை குறைத்து கொள்ளலாம். சிறு பிள்ளைகளுக்கு அதே போல் அந்த உண்ணா நோன்பிலே ஒரு சில தளர்வுகள் உண்டு. சிறு குழந்தைகளுக்கு நம்ம என்ன செய்யலாம், சாப்பாடை கொஞ்சம் பாதி அளவு கொடுத்து கொள்ளலாம். நம்மளை மாதிரி நல்லா திடமாக எரும மாடு மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன செய்யலாம்னா, உண்மை கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும், உண்ணா நோன்பு இருந்து தான் ஆகணும். நம்மளாம் சொல்லிக்கக்கூடாது, எனக்கு உடம்பு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது, உண்ணா நோன்பை நம்ம குறைக்கக்கூடாது. அது கட்டாயமான நாட்கள், அதை நீங்கள் கடைபிடித்தே ஆக வேண்டும். அது செய்யலை, திரு அவை கொடுக்கிற நாளில் நீ திரு அவையினுடைய கட்டளையை கடைபிடிக்கலைன்னா அது பாவம். ஏன்னா நம்மளால் முடியும், நம்ம என்ன செய்யலை, முயற்சி செய்ய முடியல. நாம் வந்து நல்லா திடகாத்திரமாக இருக்கிறோம் அப்படின்னா நம்ம ஒரு நாள் ஆண்டவருக்காக உபவாசம் இருப்பதில் என்ன தவறு? இந்த உபவாசத்தினுடைய தன்மை என்பது பரந்துபட்டது. வெறும் சாப்பாடு வயித்தை மட்டும் நம்ம நிப்பாட்டுறது உபவாசமானா எல்லா நிலைகளிலும் நம்ம என்ன செய்யலாம், உபவாசத்தை ப நம்ம எடுத்துகிட்டு போகலாம் பரந்துபட்ட பார்வையில். அதாவது எனக்கு இந்த இறைச்சி பிடிக்கும் அப்படின்னா அந்த இறைச்சியை என்ன செய்யலாம், நம்ம நிப்பாட்டலாம். அதுக்காக இறைச்சியை சாப்பிடக்கூடாது. சுத்த போசனம் அப்படின்னு நாட்கள் உண்டு. அந்த சுத்த போசன நாட்களில் நம்ம தொடக்கூடாது. மற்ற நாட்களில் நாற்பது நாள் நான் சாப்பிடலாமா வேணாமா, நம்ம ஏமாற்றி கொண்டு சாப்பிட்றதில்ல. நம்ம ஒரு சில பேர் சொல்லுவாங்க, மீன் வந்து வெஜிடேரியன் அப்படின்வான். ஆமாம் ஆமாம், ஆடு வெஜிடேரியன் தான். ஆடு வந்து இலையத்தான் திங்குது. ஆடு வெஜிடேரியன் தான், மாடு வெஜிடேரியன் தான். மாடு வைக்கல தான் திங்குது, ஏன்னா மனுஷனை கடிச்சா திங்குது. இன்றைக்கி நாம் வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்க எல்லாமே சாப்பிட்றாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த கட்டளை இல்லையா அப்படின்னா எல்லாத்துக்குமே இருக்கிறது. அதுக்கு தான் நான் சொல்லுகிறோம், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை சூழலுக்கு ஏற்றமாறு நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய அந்த காரியத்தை நீங்கள் கடுமையான அந்த தவத்தை நீங்கள் வைத்துக்கொள்ளணும், நீங்கள் தான் அமைத்துக் கொள்ளணும். திருஅவை இப்படித்தான் நமக்கு பொதுவான வழிகாட்டுதலை கொடுக்கும். நான் எப்படி என்னுடைய தவத்தை அதிகப்படுத்திக் கொள்கிறேன்? எனக்கு வந்து வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நான் வெண்டைக்காய் இல்லாமல் என்னுடைய சாப்பாடு இருக்காதுன்னா வெண்டைக்காயை நிப்பாட்டு, அவ்வளோதான், அதுதான் தவம். வெண்டைக்காய் வெஜிடபிள் தான், அதனால நான் சாப்பிடுவேன் இல்லை, அது எது எனக்கு ரொம்ப பிடிக்குமோ அதை ஆண்டவருக்காக நான் விடுவது. இந்த நபரோட நான் தொலைபேசியில் டெய்லி நான் பேசணும், நான் டெய்லி பேசினா தான் எனக்கு நிம்மதி அப்படின்னா அந்த நபரோடு பேசுவதை நிறுத்துவது கடவுளுக்கு உகந்த காரியம். என் குடும்ப தாம்பத்திய உறவை கூட இந்த இடத்துல சில பேர் என்ன செய்வாங்க, வைத்து பார்ப்பாங்க. அதை கூட அந்த நாற்பது நாள் ஆண்டவருக்காக தியாகம் பண்ணுகிற குடும்பங்களும் உண்டு. சிகரெட் குடிக்கிறவங்க சிகரெட்டை குறைக்கலாம், நிப்பாட்டி முடிஞ்சால் நிப்பாட்டலாம். இந்த தவ நாட்கள் நாற்பது நாள் தொட மாட்டேன், செய்து பாருங்களேன். குடிக்கலான்னு நான் சொல்லவே இல்லை. ஆல்பர்ட் ஃபாதரு ஒன்றே ஒன்று குடிக்கலான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு யாரும் தப்பாக கணக்கு எழுதக்கூடாது. அஞ்சு குடிக்கிறீங்களா, உங்களை நிப்பாட்டுங்கன்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம், நீங்கள் குடிக்கக்கூடாது, அது ஒரு வேதனையான காரியம். ஆனால் அஞ்சு குடிக்கிற இடத்துல நான் ரெண்டு தான் ஆண்டவருக்காக மூணு தியாகம் பண்ணுவேன், அதுவும் தியாகத்தில் வந்து எதையாவது செய்வது. தண்ணி குடிக்க போகிறோம், தாகத்தோடு வீட்டுக்குள்ளே போகிறோம், தண்ணி குடிக்கணும், உடனே கோபம் வரும், தண்ணி கொண்டு வா. அந்த நேரம் நீங்கள் அமைதியாக ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு அந்த தாகத்தோடு இருந்து ஆண்டவரே இந்த தாகத்தை உமக்கு ஒப்பு கொடுக்குறேன்னு சொன்னால் அதுவும் ஒரு நோன்பினுடைய அடையாளம் தானே. பேசக்கூடாத, பேச விரும்பாத ஒரு நபர் உங்கள் கண் முன்னாடி தெரிகிறாரு, அவர்கிட்ட பேச பிடிக்கல, ஏன்னா அவன் ஏமாற்றி இருக்கிறான், அவன் வீட்டில் ஒரு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும், அவன் பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் பார்க்குறீங்க, மனசுக்குள்ளே எல்லாம் ஓடும். உடனே நீங்கள் என்ன செய்யணும்? நோன்பின் அடையாளமாக அவரை போய் பார்த்து, சகோதரரே நல்லா இருக்கீங்களா, என்ன உங்கள் மகளுக்கு வே வேதனையாமே, மகனுக்கு உடம்பு சரியில்லையாமே என்று நீங்கள் கேட்டிங்கன்னா உள்ளத்தில் உடல் ஒன்று சொல்லுது பேசாதன்னு, ஆனால் நீங்கள் எதிர்த்து செயல்படும் போது அது ஆண்டவருக்கான நோன்பாக மாறுகிறது. அப்போ நோன்பினுடைய வித்தியாசமான முறைகள் நிறைய உண்டு. அது ஆண்டு நமக்கு எதிரான கடவுளுக்கு பிரியமான காரியம் எதுவாக இருந்தாலும் அதை கொடுத்தா. தான தர்மம், தான தர்மம் அப்படிங்கிறது உண்மையாக யார் துன்பப்படுறாங்கங்கிறத பார்த்து அவர்களுக்கு நம்ம என்ன செய்கிறது, உதவி செய்கிறது. பத்து பிச்சைக்காரங்களை எங்கேயாவது கூட்டிகிட்டு வான்னு சொல்லி அவங்களுக்கு உணவளிப்பது ஒரு முறை, செய்யுங்க கண்டிப்பாக. இப்போ நிறைய பேர் உணவை எடுத்துக்கொண்டு நிறைய தலங்களுக்கு போய் கொடுக்குறாங்க, நிறைய பேர் ஏஜ்டு ஹோம் போகிறாங்க, குழந்தைகள் ந தங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு போய் அங்கே ஆர்ஃபன் சில்ட்ரன்ஸ் இருக்கிறாங்க, கைவிடப்பட்ட குழந்தைகள், நோய்வாய்ப்பட்ட குழந்தைகள் இருக்கிறாங்க. இப்படி நிறைய தலங்கள் காண கிடக்கிறது. நீங்கள் அத்தனைகளையும் பயன்படுத்த வேண்டும் இந்த நாட்களில். இந்த நாட்களில் மட்டும் பயன்படுத்தி முடித்து விடுவதல்ல, இந்த நாட்களில் நம்ம ஒரு முடிவு எடுக்கணும். இந்தந்த இல்லங்களை என்னுடைய இல்லங்களாக நான் ஏற்றுக்கொள்கிறேன், இந்த இல்லங்களுக்கு நான் வருடத்துக்கு ஒரு மூன்று முறையாவது நான் உணவளிப்பேன், என்னுடைய பர்த்டே, என்னுடைய மேரேஜ் டேயில் நான் இந்த இல்லத்தை சந்திப்பேன், பர்த்டேவுக்கு இந்த வீட்டுக்கு இந்த இல்லத்துக்கு போவேன், மேரேஜ் டேவுக்கு இந்த இல்லத்துக்கு போவேன். இப்படி நீங்கள் என்ன செய்யணும்னா நம்மளுடைய தர்மத்திற்கான தலங்களை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், தர்மத்திற்கும் பிச்சைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பிச்சைன்னா என்ன? கேட்டால் தான், கேட்டால் கேட்டு கொடுத்தா அதுக்கு பேர் பிச்சை. தர்மம் அப்படிங்கிறது கடவுள் கேட்காம, மற்றவங்க கேட்காம நம்ம பார்த்து செய்கிறதுக்கு பேர் தர்மம். இதுதான் இரண்டுக்கான விஷயங்கள் பாருங்களேன். தானம் ஒன்று, தர்மம் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. தான தர்மம்னு சேர்த்து சொல்லிட்டோம். தானம், தானம்னா என்ன? கேட்டு கொடுக்கறதுக்கு பேர். தானமும் பிச்சையும் ஒன்றாக வருகிறது. தானம் தர்மமும் வேறு வேறு. அப்போ தானம் கேட்டு கொடுப்பது, தர்மம் கேட்காமல் கொடுப்பது. ஆகவே இந்த அருமையான நேரத்தில் நாம் உயர்ந்த நிலைக்குள்ளே போகணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. இந்த தவக்காலம் என்பது வெறுமனே என்னுடைய ரெண்டு பாவத்தை மட்டும் போய் எங்கேயோ பாவசகத்தில் செஞ்சுட்டு வெள்ளிக்கிழமை சிலுவை பாதை செ ஜெபிச்சுட்டு என்னுடைய த ஹோலி வீக்கை நான் கொண்டாடிட்டேனாக்க எனக்கு தவக்காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைப்பதல்ல நம்மளுடைய தவக்காலத்தினுடைய சிறப்பான நோக்கம். தவக்காலம் இன்னும் ஒரு படி மேலே உயர்ந்து நிற்பது. என் உள்ளம் இன்னும் ஒரு படி மேலே உயர்ந்து போகணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். என் அன்பு பிள்ளைகள், இந்த ஆழமான நோக்கத்தை உணர்ந்து செயல்பட ஆண்டவரும் திருஅவையும் நம்மை அழைத்து கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய அழைப்பை உணர்ந்த பிள்ளைகளாக உயர்ந்து வாழ ஆண்டவர் ஒரு நாள் உயர்ந்த ஒரு நிலையில் நம் மத்தியிலே வரப்போகிறார். அந்த உயர்ந்த நிலையில் வருகிறவரை நாமும் உயர்ந்த உள்ளத்தோடு சந்திக்க நம்மையே நாம் தகுதி உள்ளவர்களாக மாற்றுவோம். ஆமென்.